மே பதினாலு தேதிக்கு பிறகு இந்த மூணு ராசிக்கு பண வரவு அதிகரிக்குங்க. இதை நம்ம கேட்கும் போதே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மூணு ராசி யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாகவும் இருப்பீங்க. இந்த பண வரவு அதிகரிக்குது எந்த ராசிக்குன்னு எதுக்காக நம்ம இதை வந்து சொல்றோம் அப்படின்னா, யாருக்கு இப்போ பண வரவு அதிகரிக்குது அப்படின்னு சொல்லப்படுதோ அவங்க இந்த காலகட்டத்தில் சேமிப்பையும் வந்து சேர்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த பண வரவை வந்து சரியான முறையில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, ஒரு வீடு வாங்குறது, நகை வாங்குறது, இப்படி புரோஜனமான ஒரு விஷயத்த பண்ணுறது அப்படிங்கிறதாங்க ரொம்பவுமே புத்திசாலித்தனங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் நம்ம கிட்ட வந்து ஃபினான்சியலாக வந்து பிரச்சனைகள் வரும்போது நம்ம இப்போ சேர்த்து வைக்கக்கூடிய சேவிங்ஸ் தான் ஃப்யூச்சரில் நம்மளைய பாதுகாக்கும். அதனால தான் எந்தெந்த ராசிக்கு நமக்கு பணவரவு வரப்போகுது, அந்த ராசிகள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு மு முழுமையாக தெளிவாக சொல்லியிருக்கேங்க. Welcome to life astrology channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வேத ஜோதிடத்தில் கிரகங்கள் ராசியை மாற்றும் போது சில சமயங்கள்ல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒரே ராசியில இணைந்து பயணித்து சுப இல்லைன்னா அசுப யோகங்களை உருவாக்குங்க. அந்த வகையில கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய சூரியன் வந்து மே பதினாலாம் தேதி மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு போறாரு. அதை தொடர்ந்து மே பத்தொன்பதாம் தேதி அசுரர்களின் தலைவனும் செல்வத்தின் காரணியாகவும் கருதப்படும் சுக்கிரன் தன்னோட சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு போறாரு. இதனால ரிஷப ராசியில சூரியன் மற்றும் சுக்கிரனோட சேர்க்கையினால சுக்கிராதித்ய ராஜயோகம் உருவாக போகுதுங்க. இந்த யோகம் வந்து சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ உருவாயிருக்குது. அப்போ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. இதனால சில ராசிகளுக்கு பொற்காலமாகவும் இருக்க போகுதுங்க. குறிப்பா வந்து செல்வ நிலையில, அதாவது பண விஷயத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. இப்போ இந்த ரிஷப ராசியில உருவாகும் சுக்ராதித்ய ராஜயோகத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசிக்காரவங்க ஃபியூச்சர்ல ஃபினான்சியல இதுக்கு முன்னாடி உங்க காலத்துல நீங்க வாழும்போது பழைய நாட்கள்ல ஃபினான்சியலா வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு இருப்பீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்ப ஃபினான்ஸ் ரீதியா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளை வந்து சரியான முறையில நீங்க பயன்படுத்திக்கிங்க. இந்த சமயத்துல நீங்க பிஸ்னஸ் அந்த மாதிரி எதையும் வந்து ஆரம்பிக்க கூடாதுங்க. இந்த பணத்தை ஒரு லேண்டு வாங்குறது, வீடு வாங்குறது, நகை வாங்குறது, இல்லை வந்து கரெக்டான ஒரு கைடோட வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அல்லது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் போ அதில் வந்து டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு செக்யூரான ஒரு சேவிங்ஸை பண்ணுறது நல்லது. ஏன்னா பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு டைம் சரியில்லைங்கும்போது அது எவ்வளோ நல்ல பிஸ்னஸாக இருந்தாலும் உங்களுக்கு கை கொடுக்காது. அதனால தான் சொல்கிறேங்க. சரி, இப்போ இந்த மூணு ராசி யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ மொதல் ராசி இந்த ரிஷப ராசிக்காரவங்க. இந்த ரிஷப ராசியோட லக்ன வீட்டில் சுக்ராதித்ய யோகம் உருவாகி இருக்குதுங்க. இதனால இந்த ராசிக்காரவங்களோட ஆளுமையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. தொழில்ல சிறப்பான பலன்களை நீங்க பெறுவீங்க. முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். திருமணமானவங்களோட வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வருங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு முன்னேற்றமான பாதையை காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம ரிஷப ராசிக்காரவங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும் போது நான் சொன்ன மாதிரி சரியான முறையில சேவிங்ஸை பண்ணுங்க. நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நீங்க ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப வருஷமா ரன் ஆயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த பிஸ்னஸை நீங்க இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம். அதாவது பர்மனண்ட்டான டெவலப்மெண்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டு நீங்கள் பண்ணலாம். அது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை தருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரவங்க. கடகராசியில பதினொன்னாவது வீட்டில் சுக்கராதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்குங்க. இதனால இந்த ராசிக்காரவங்க வருமானத்துல நல்ல உயர்வு ஏற்படுங்க. சில பேரு புதிய வருமான ஆதாரங்களை பெறுவாங்க. தொழில் ரீதியா சில முக்கியமான முடிவுகளை எடுப்பாங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இந்த காலத்துல கிடைக்கும். நிதிநிலை வலுவடையுங்க. முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். குழந்தைகள்னால சில நல்ல செய்திகளையும் பெறுவீங்க. புதுமண புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதனால இந்த சமயத்தை நீங்க பயன்படுத்திக்கிங்க.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும் போது சரியான முறையில உங்களுடைய தொழில்ல விரிவுபடுத்திக்கிங்க. தொழிலை நீங்க விரிவுபடுத்தும் போது உங்களுடைய கண்ட்ரோல்ல மட்டும்தான் அந்த தொழில் இருக்கணும். மற்றவங்களை நம்பி விட்டுட்டு போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க லாஸை சந்திக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நீங்க போயிடுவீங்க. அடுத்ததா மூணாவது ராசியா பார்க்க போறது மேச ராசிக்காரவங்க. இந்த மேச ராசியில ரெண்டாவது வீட்டுல சுக்கராதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்குதுங்க. இதனால இந்த ராசிக்காரவங்களுக்கு மங்களகரமானதாக இருக்குங்க. திடீர்னு பணம் தேடி வரும். வணிகர்கள் நல்ல லாபத்தை தரும் புதிய ஆர்டர்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திடீர் பணம் வரவு தேடி வரும்போது உங்களுக்கு அதிகபட்ச கடன்கள் இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையுமே மொத்தமா கொடுத்து அடைச்சிடுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து அடுத்து வந்து ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தா கரெக்டா செக் பண்ணி பண்ணுங்க. இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, நகை வாங்குறது அப்படிங்கிறதுல உங்களுடைய அந்த திடீர் பண வரவை நீங்க போடலாங்க. அதே மாதிரி வணிகர்கள் நல்ல லாபத்தை தரும் புதிய ஆர்டர்கள் பெறும்போது அந்த லாபத்தை இன்னுமே அந்த பிஸ்னஸை டெவலப்மெண்ட் பண்றதுக்கு நீங்க பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி ஆளுமையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல மதிப்பும் இருக்குங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பேச்சினால பல முக்கியமான காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடையுங்க. நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லைங்க. இந்த மூணு ராசிக்காரவங்களும் உங்களுடைய நிதியை வந்து சரியான முறையில பயன்படுத்திக்கிங்க. என்னென்ன ராசிக்காரவங்கன்னு திரும்பவும் சொல்றேங்க. ரிஷப ராசிக்காரவங்க, கடக ராசிக்காரவங்க, மேச ராசிக்காரவங்க. இந்த மூணு ராசிக்காரவங்களுக்கும் தாங்க பணவரவு அதிகரிக்க போகுது. இத புத்திசாலித்தனமா பயன்படுத்திக்கிங்க. நன்றி.